Hey guys, thank you for supporting and subscribing. இன்றைக்கி நம்ம கிச்சன் தேட்டரில் ஒரு mutton கிரேவி மூவி தான் ரிலீஸ் பண்ண போகிறோம். இதில் நடிச்சிருக்க ஆக்டர் வந்து பார்த்திங்கன்னா வேர்சடைல் ஆக்டர் பிரகாஷ் ராஜ் மாதிரி இந்த கிரேவி. ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு எல்லா காம்பினேஷன் கூடயுமே வந்து இந்த கிரேவி வந்து சூப்பராக இருக்கும். இதோட டீட்டெயில்டு ஹீரோ ஹீரோயின் லிஸ்ட் வந்து டைட்டில் கார்டில் இருக்குது, செக் பண்ணி
மட்டனோ லேம்போ அதை நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு மினிமம் ஒரு ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி மினிட்ஸ் வைக்கணும். இப்படி வைக்கிறனால மட்டனோட ரா ஸ்மெல்லும் போகும், ப்ளஸ் மட்டனும் சாஃப்ட் ஆகும். இந்த மீன்வைல் ஒரு மிக்சர் ஜாரில் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம், ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, இது மூணுத்தையுமே வந்து நல்லா வந்து ஒரு கோர்ஸ் பவுடராக பிளண்டரில் போட்டு அரைச்சி இப்போ நம்ம வந்து அதை எடுத்து வந்து இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே மிக்சர் ஜாரில் வந்து ஒரு ஃபுல் வெங்காயம், அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு வந்து கொத்தமல்லி, இந்த கொத்தமல்லியோட அந்த தண்டெல்லாம் இருக்கும்ல, ஸோ அதையும் போட்டு அரைக்கும் போது நல்லா வாசனை வரும். ரெண்டாவது அந்த மட்டனில் இருக்க ஸ்மெல்லும் போகும். ஸோ இது கூடயே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மஞ்சத்தூள், இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மிளகாத்தூள், அதுக்கப்புறமா வந்து தனியாத்தூள் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். மிளகாத்தூள் நான் ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு வேணும்னா அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதையும் வந்து இந்த கோர்ஸ் பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கலாம்.
இப்போ ஒரு குக்கரில்
எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், அதுக்கப்புறமா மூணு கிராம்பு. இது வந்து ஆப்ஷனல் தான் இந்த மாதிரி தாளிக்கணும்னு சொல்லிட்டு, இது வாசனைக்காக நம்ம போடுறது. இது வேணும்னா நீங்கள் மிக்சியில் அரைக்கும் போதே நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு பா போடும் போது மெதுவாக போடுங்க, ஏன்னா வந்து எண்ணெயிலேருந்து தெறிக்கும். ஸோ இப்போ நல்லா ஒரு தடவை இதை வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடலாம். இஞ்சி பூண்டு கீழே போய் குக்கரில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சோண்டு வந்து நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணலாம். சால்ட் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த வெங்காயம் கலவை, ஸோ அதையும் போட்டு இந்த இஞ்சி பூண்டோடு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க.
சீரகம், சோம்பு
கொஞ்சம் கைவிடாமல் கீழே வந்து அடி பிடிக்காமல் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து நம்ம அந்த தயிரில் போட்டிருந்தோம் இல்லையா, ஊற வச்சுருந்தோம் இல்லையா mutton, அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த குக்கரில் வந்து ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த mutton மிக்சரையும் நல்லா அந்த மசாலா கூட சேர்கிற மாதிரி வந்து நல்லா வந்து இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி வந்து நல்லா வந்து இதை வந்து மிக்ஸ் கொடுக்கணும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த மிக்சி கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம இண்டியன்ஸ் அந்த தண்ணியை கூட நம்ம வேஸ்ட் பண்ண மாட்டோம்ல. அந்த தண்ணியை வந்து ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் வந்து நான் வாஷ் பண்ணி இதில் வந்து கொஞ்சம் ஊற்றி இதை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி கீழே மசாலாவில் எதுவும் பிடிக்காம மாதிரி மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் லிட் போட்டு ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் வந்து இதை நல்லா வந்து ஒரு ஸ்லோ ஃப்ளேமில் வந்து அந்த மசாலாலாம் உள்ளே இறங்குறதுக்காக வந்து நம்ம குக் பண்ணணும். நல்லா அந்த மசாலாலாம் அப்போ தான் இன்ஃப்யூஸ் ஆகும். இப்போ திருப்பியும் ஓப்பன் பண்ணி பேலன்ஸ் தண்ணி கொஞ்சம் ஊற்றி இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி, ஆல்ரெடி வந்து நான் கொஞ்சம் சில்லி தான் போட்டிருக்கேன். ஸோ அதனால் நான் ஒரே ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இந்த பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். ஸோ இந்த டிஷ்ஷில் வந்து நான் தக்காளியே ஆட் பண்ணல. ஸோ இந்த டிஷ்ஷோட புளிப்புக்கு வந்து நம்ம தயிர் தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ நமக்கு தயிர் வேணும்னா நம்ம அந்த வதக்கும் போதே போட்டுக்கலாம். நான் வந்து அந்த எண்டில் தான் போட்டேன், அப்போ தான் அந்த தயிரோட ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லா கிடைக்குன்றதுனால நான் வந்து இப்போ போட்டிருக்கேன். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி உங்கள் குக்கருக்கு எத்தனை விசில் mutton வேகுமோ அத்தனை விசிலுக்கு வந்து வேக வச்சு விசிலுக்கு அப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்ம தலைவன் சூப்பராக ரெடியாக இருப்பான்.
அஞ்சு விசில்.
இப்போ இன்னொரு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு எனக்கு கொஞ்சம் செமி கிரேவியாக வேணும் அப்படின்றனால நான் இன்னும் வந்து ஒரு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து இதை வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சேன். இப்போ பார்த்தோன்னா தெரியும் mutton வந்து நல்லாவே வெந்துருச்சு. இப்போ வந்து இதை வந்து நல்லா வந்து ஒரு மூணு மூணு டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா வந்து இந்த மாதிரி தலை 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 தலைன்னு இவனை வந்து தக தகன்னு கொதிக்க விட்டு இறக்கணும் அப்படின்னா வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, ரைஸு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து இந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஃபைனலாக நம்ம என்ன பண்ணலான்னா கொத்தமல்லி போட்டு வந்து இறக்கி அப்படியே வந்து சூடாக வந்து நம்ம சர்வ் பண்ண.
நீங்களும் உங்கள் கிச்சன் தேட்டரில் இந்த மூவியை கண்டிப்பாக ரீமிக்ஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்ற ஃபீட்பேக் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள்.
இதே மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். காரம் வந்து கூட குறைச்சி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் பாப்பாலாம் சாப்பிட்றனால நான் வந்து ரொம்ப கம்மியாகவே ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ அவ்வளோதான். கொடுத்துருக்க அளவுங்களை விட உங்கள் அன்புன்ற ஆயுதத்தை அளவில்லாமல் சேர்த்து சமைச்சு கொடுத்தீங்கன்னா உணவு மட்டுமல்ல உறவுகளும்.